Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் க்ரீமியாக டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் இதை போட்டலாம். மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு இதையும் போட்டலாம். இப்போ இது ரெண்டையும் ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்து பார்க்கலாம். தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பும் பாஸ்மதி ரைஸும் நல்லா வேகட்டும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். நாலு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். குக்கர் நாலு விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸும் பாசிப்பருப்பும் நல்லா குழைய வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு. நூறு கிராம் சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. அரை லிட்டர் பால் சுண்டை காய்ச்சி வச்சுருக்கிறேன், இதை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொதி வருது. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு குட்டி ஃபேன் வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகி சூடாயிடுச்சு. பத்து முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், போட்டுடலாம். பத்து உலர் திராட்சை அதையும் போட்டுடலாம். முந்திரி உலர் திராட்சை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பாயசத்தில் இதை ஊற்றிடலாம். பாஸ்மதி பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.